கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் வடக்கு வீதியில் உள்ள அரசு ஊராட்சி நடுநிலைப்பள்ளியில் கோவல் தமிழ்ச் சங்கம் சார்பாக K.ராகவேல் கல்யாண்குமார் ஏற்பாட்டில் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை அந்த நேரத்தில் ஒரு திருக்குறள் சொல்லி அதற்கான விளக்கத்தையும் அதில் விளக்கமாக கூறுவது போல் வைத்துள்ளனர். அதிலும் முக்கியமாக தமிழக அரசு கூறியிருக்கும் பள்ளி மாணவர்களுக்கு எந்தெந்த நேரத்தில் குடிநீர் குடிக்க வேண்டும் என்பதை விரிவாக சொல்லும் வகையிலும் அந்த அலாரத்தின் பொழுது திருக்குறள், அதற்கான விளக்கம், எந்த நேரத்தில் தண்ணீர் குடிக்க வேண்டும் என ஒலியெழுப்பி மாணவர்களுக்கு தண்ணீர் குடிக்க வேண்டிய அவசியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி செய்து வருகிறது. மாணவர் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்றுள்ளது.
நேரம் காலை 11 மணி.
மாணவ மாணவிகள் அனைவரும் தண்ணீர் குடிக்கும் நேரம். மாணவ மாணவிகள் அனைவரும் அவரவர் இருக்கையில் அமர்ந்து.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அடுத்த திம்மச்சூர் கிராமத்தில் பழமை வாய்ந்த ஸ்ரீ எல்லைப்பிடாரியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் 2 வருடத்திற்கு ஒருமுறை முப்பூஜைகள் செய்து திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதன்படி திம்மச்சூர் கிராமத்தின் தென்மேற்கில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ எல்லப்பிடாரியம்மன் கோவிலுக்கு இன்று மாலையில் ஊர் பொதுமக்கள் பொங்கலிட்டு படைத்தனர். ஸ்ரீ எல்லைப்பிடாரியம்மன் திம்மச்சூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார சுமார் 10 மேற்பட்ட கிராம மக்கள் வழிபட்டனர். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. பல்வேறு விதமான கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இக்கோவில் திருவிழாவிற்கு பகண்டைக்கூட்டு சாலை போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். திருவிழாவில் 5000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் மாலை முதல் இரவு வரை ஸ்ரீ எல்லைப்பிடாரியம்மன் அம்மனை தரிசித்தனர். Red News Tamil செய்திக்காக விழுப்புரம் துணை ஆசிரியர் ஜோதிலிங்க.
அம்மா இறங்கி வர வேணும் அம்மா. ரத்தம் பளபளக்க, ரணவீர் கொக்கரிக்க, உதிரம் பளபளக்க, உறிஞ்ச ரத்தம் தான் செவக்க, செவக்க கொக்கரித்து வாரும் அம்மா. அம்மா, எல்லப்பிடாரி அம்மா, ஏழூர் செல்லியம்மா, மாதாவே செல்லியம்மோ, மையமொருதாரி பாபா.
இங்க பாருங்க, அலமேலு, இங்க பாருங்க.
வண்டி காணுமா? வேகனம் ஒருத்தன், இன்னொருத்தன்.
அப்படியே, அப்படியே போங்க, அப்படியே போங்க.